இருக்கணும். நல்லா இருக்கிறதுக்காக தான் ஜாதக பலனே பார்க்குறோமே. நம்ம இப்போ மாத பலன் பார்க்கலான் இருக்கோம். அதாவது வரக்கூடிய புரட்டாசி மாதம். நம்ம இடையில நிறைய மாதம் போடலை. ஆனால் இருந்தாலும் டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பேசணுங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்து இப்போது உங்களுக்கு ந நல்ல நல்ல பலனாக இருக்கா இல்லை தீய பலனாக இருக்கா, எந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது இந்த மாதம் ஃபுல்லாகவே அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். கிரக நிலைகள், கிரகத்துடைய சஞ்சார நிலைகள் இதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஸோ உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ந நல்ல மாதமாக இல்லை உங்கள் உங்களுடைய எல்லா அனைத்து ராசிகளுக்கும், அதாவது மேசம் முதல் மீனம் வரைக்கும் நம்ம பார்த்துடலாம். இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு எந்த லெவலில் உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்குதா இல்லை நன்மை, அதாவது கொஞ்சம் மைனஸான காலமாக இருக்குதா, இதெல்லாம் நம்ம பார்த்துடலாம். ஏன்னா இங்கே கிரகங்கள் தான் நம்மளை ஆளுமை பண்ணுது முழுக்க முழுக்க. கிரகத்துடைய தன்மைகள் நமக்கு வந்து நல்லா சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னா நமக்கு பெரிய அளவில் வளர்ச்சி கொடுத்துரும். சரிங்களா? நம்ம இப்போ முதல்ல மேச ராசிக்கு பார்த்துடலாம். புரட்டாசி மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அப்படியே ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம் நம்ம. சரிங்களா? ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துடலாம். எந்த மாதிரி அமைப்புகள், எந்த மாதிரி முதல்ல கிரக சூழ்நிலைகள் எந்த மாதிரி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? புரட்டாசி, இந்த புரட்டாசி மாதம் எடுத்துக்கிட்டிங்கனாலே எப்போ அதாவது இந்த புரட்டாசி மாதம் ஒரு பெரிய ஒரு எதனால் இந்த புரட்டாசி மாதம் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சூரியன் வந்து கன்னி வீட்டில் வர்றாரு. இந்த கன்னி வீடு யாருடைய வீடு அப்படின்னா உங்களுக்கு வந்து புதன் பகவானுடைய வீடு. சரிங்களா? புதன் பெருமாளுடைய வீடு ஆக்சுவலாக. சரிங்களா? அதாவது ஆங்கில மாதத்துக்கு பதினேழு பதினேழு ஒம்பது இருபத்தஞ்சி அதுலேருந்து உங்களுக்கு இந்த மாதம் முடியுது வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் முடியுது. அக்டோபர் மாதத்தில் இதெல்லாம் முன்னாடியே எடுத்து எடுத்து வச்சுருப்போம் கொஞ்சம் குறிப்பு. அக் அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும், அதாவது அக்டோபர் பதினே பதினேழு வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் இருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து அந்த ஆங்கில மாதத்துடைய தன்மைகள்.
டோட்டலாகவே முப்பத்தோரு நாள் இருக்கு. இந்த மாதம் வந்து முப்பத்தி ஒரு நாள் நம்முடைய தமிழ் மாதம் உடைய ட்ராவலிங் இருக்குது. இந்த முப்பத்தி ஒரு நாளும் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோமே. அதாவது தசாபுத்திகள் வேறு உங்களுக்கு எந்த எந்த அடி என்ன அடிப்படையில் நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. சரிங்களா? புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதம் தமிழ், அதாவது தமிழ் மாத பிறப்பு தான் நம்ம எப்பவுமே பார்க்குறது. இப்போ இங்கே இந்த வீட்டில் சிம்ம வீட்டிலேருந்து சூரியன் இங்கே வரும்போது தான் அந்த புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆகுது. எப்பவுமே தமிழ் மாதம் பொறுத்தவரை தமிழ் மாதத்துடைய அடிப்படை வந்து கான்செப்டே பார்த்திங்கன்னா இந்த சூரியன் பயிற்சியை வச்சு தான் இந்த புரட்டாசி மாதத்துடைய தன்மையே இருக்கும். சரிங்களா? எப்பவுமே சூரியனை வச்சு தான் நம்ம வந்து பலன் எடுக்கிறது தமிழ் மாத பலன். சரிங்களா? முப்பத்தி ஒரு நாள் மொத்தம். அதாவது கொஞ்சம் இதெல்லாம் நம்ம ஒரு பொருள் தேடும் போது கிடைக்காது. அது முன்னாடி நம்ம நிறைய இருந்துக்கிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமான டைமில் கிடைக்காது. இப்போ கிரகத்துடைய சஞ்சார நிலைகளை போடலாம்.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம். இந்த மாதத்தில் வந்து மாத பலன் நம்ம போடுறோம். ஸோ உங்களுடைய ஏதாவது பொது கொஸ்டின் இருந்தால் கேளுங்க, நம்ம அதுக்கு ஆன்சர் பண்ணலாம். சரிங்களா? அந்த மாத பலனை முடிச்சுட்டு அப்படியே ஆன்சர் பண்ணுறேன். சூரியன் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கும்போது நம்ம வந்து மாத பலன் நம்ம சொல்கிறோமே, புரட்டாசி மாத பலனே. சரிங்களா? ஐ இப்போ புரட்டாசி மாதம் ஆரம்ப நிலையில் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னா, இங்கே சூரியன் இங்கே சனி இருக்காங்க. சரிங்களா? சனியுடைய வக்கரம் எப்பவுமே சூரியன் இந்த இடத்துல இருந்து இந்த இங்கே வர வரைக்கும், அதாவது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் சனியிலேருந்து அஞ்சு அஞ்சு வீடு அஞ்சு கட்டம் அஞ்சு மாதம் கழிச்சு, அதாவது அஞ்சு மாதம் கழித்து வக்கரகதி ஆகிறாரு. திருப்பி அஞ்சாவது மாதம் இங்கே சூரியன் வரும்போது தான் வக்கர நிவர்த்தி ஆவார். அது வரைக்குமே நீங்கள் வக்கரகதியாக தான் இருப்பார் எப்போவுமே. சரிங்களா? ஸோ நீங்கள் அது வந்து எப்போவுமே நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். இப்போ வந்து சூரியன் வந்து இங்கே வந்திருக்கு, இப்போ ஏழாம் இடத்துல இருக்குது. அடுத்து வந்து எட்டாம் இடம் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது இங்கே சனி பகவான் வந்து வக்கரகதி வந்து நிவர்த்தி ஆவார். அதாவது அஞ்சாம் இடத்துக்கு போகும்போது வக்கரகதி ஆகக்கூடிய சனியிலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகக்கூடிய இடத்துல வந்து சூரியன் வக்கர இது சனி வக்கரம் ஆவார். அதே மாதிரி சூரியன் வந்து இங்கே வரும்போது வக்கர நிவர்த்தி ஆவார். சரிங்களா? ஒன்பதாம் இடத்துக்கு, அதாவது சனிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, சனிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போகும்போது வக்கரம், சனிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு சூரியன் வரும்போது வக்கர நிவர்த்தி. இது நம்ம ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு அடிப்படையான பேசிக்கான ஒரு கிளாஸ் மாதிரி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு டைம் போடும்போதெல்லாம் அப்படி தான் போடுவோமே. இங்கே குரு பகவான் இருக்கார். இவரும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போதைக்கு நல்ல நல்லா இந்த மாதம் ஃபுல்லாகவே நல்லா தான் இருக்கார். ஒன்று வரக்கூடிய காலகட்டத்தில் வக்கரம் ஆவார். ஆனால் சூரியன் இங்கே வரும்போது வக்கரம் ஆவார். சரிங்களா? ஸோ அதனால் இவரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கார், குருவும் நல்லா இருக்கார். இந்த போர்டுலாம் கொஞ்சம் பழக்கம் இல்லாதனால அதை கூட டச் விட்டு போச்சு வேறு. குரு அங்கே இருக்கார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் கடக வீட்டில் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுறார். தேய்பிரிய சந்திரனா ஸ்டார்ட் பண்ணுறாரு. இங்கே வந்து சுக்கிரன் இருக்காங்க, இங்கே கேது இருக்காங்க, சுக்கிரன் கேது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே சூரியன் கூடிய புதன், உச்ச புதன் இருக்கார். சரிங்களா? எப்போல்லாம் புதன் உச்சமாகுதோ அதுவும் வந்து உங்களுக்கு வந்து புரட்டாசி மாதத்தில் கம்பல்சரி இப்போ புதன் வந்து உச்சமாவார். பெருமாள் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாக ஆவார். இங்கே வந்து செவ்வாய். சரிங்களா? இந்த குரு பார்வை செவ்வாய் மேலே விழுது. ஸோ அது வந்து ஒரு வகையில் யோகம். சரிங்களா? மிகப்பெரிய யோகம்.
சரிங்களா? இது வந்து கிரகத்துடைய தன்மைகள். சரி, டிகிரி வைஸாக எவ்வளோ டிகிரியில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குன்னு நம்ம அதையும் கொஞ்சம் அ அலசிட்டோம்னா இந்த புரட்டாசி மாதம் எந்தெந்த டிகிரியில் இந்த கிரகங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, ஸோ இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உங்களுக்கு பலன் சொல்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து புரட்டாசி மாதம் எந்தெந்த டிகிரியில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இந்த சூரியன் வந்து எப்பவுமே சூரியன் உள்ளே வர்றது தான். சரிங்களா? அதுதான் வந்து இதுவே. அந்த நாளில் வந்து இந்த புதன் வந்து மூணு டிகிரியில் இருக்கார். சரிங்களா? புதன் மூணு டிகிரி. புதன் வந்து பாஞ்சு நாளைக்கு ஒருக்க கிளம்பிடுவார், அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவார். ஸோ அதனால் அவரை வந்து பெருசாக நம்ம வந்து எடுத்துக்கிட முடியாது. ஆனால் மூணு மாதம் இது ஒரு மாதம் முழுக்கவே சூரியன் இருப்பார். ஆனால் மூ பாஞ்சு நாள்லேயே இந்த புதன் வெளியில் போயிடுவார். சரிங்களா? செவ்வாய் வந்து அப்போ தான் உள்ளே வந்திருக்காரு ரெண்டு டிகிரி. அதாவது இது புதன் மூணு டிகிரி, செவ்வாய் வந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒருக்க ஒரு வீடை விட்டு மாறுவார். ஸோ அதனால இவர் ரெண்டு டிகிரியில் தான் இருக்கார் டிகிரி வைஸாக பார்த்தா. சரிங்களா? மீனத்தில் வக்கர கதியாக நாலு டிகிரி இருக்கார் இந்த சனி பகவான். சரி, ராகு கேதுக்கள் இருபத்தி மூணு டிகிரி, இவரும் இருபத்தி மூணு. இவர் எந்த பாகையில் இருக்கிறோ அதே பாகை தான் இவரும் இருப்பார், மாற மாட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் நேர் எதிராக இருக்கக்கூடியவங்க, அதனால் எங்கேயுமே இவங்க மாற மாட்டாங்க. சரிங்களா? இப்போ வந்து இங்கே சுக்கிரன் வந்து மூணு டிகிரியில் இருக்கார். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி ஆறு டிகிரியில் இருக்கார். இருபத்தி ஆறு டிகிரி. சரிங்களா? குரு இருக்கக்கூடியது இந்த இருபத்தி ஆறு டிகிரியில் இங்கே விழும் அந்த டிகிரி பா பார்வை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பவுமே குரு பார்வை வந்து அந்த மாதிரி டிகிரி வயசாகவே கொஞ்சம் அது எந்த இடத்துல விழுதோ அதே இடத்துல தான் அங்கேயும் விழுமே. சந்திரன் அப்போ தான் உள்ளே வந்து ஆறு. ஸோ ஒன்று ஒரு ஏழு நாளில் இந்த மாதம் பிறக்க போகுது. இந்த மாதம் பிறக்கிறதுல வந்து உங்களுடைய உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து ஒவ்வொரு ராசியும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து முதல்ல மேச ராசி. இந்த மேச ராசிக்கு வந்து எப்படி இருக்கும் இந்த மாத பலன் அப்படின்னீங்கன்னா, முத முதல்ல உங்கள் ராசிநாதர் பவராக இருக்கார். இங்கேருந்து குரு பார்வையோட பவராக இருக்கார். அப்போது ராசி மேச ராசி வந்து நல்ல பவர் ஆகுது, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் ராசிநாதர் நல்ல பவராக இருக்கார். இந்த ராசிநாதர் பார்வையை இந்த ராசி வாங்குது. அப்போது மேச ராசி உங்களை இந்த மாதம் ஃபுல்லாகவே ஆளுமை தன்மை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும், கோபமும் அதிகமாக இருக்கும், உங்களுடைய செயல்பாடு தன்மையும் அதிகமாகவே இருக்கும். அதாவது எல்லாமே அதிகமாக இருக்கும் அதிகமாக இருக்கும்னு சொல்கிற காரணம்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஏன் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த அதிகமாக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா, உங்கள் ராசிநாதர் உங்களை பார்க்கறது தான் மெயின். அப்போ உங்களை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு அந்த அதோடைய தன்மையை வந்து அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியா தெரியலையா? ஓகே, அப்போ இந்த மேச ராசி வந்து முதல்ல ராசிநாதர் பவர்ஃபுல்லாக இருக்கார். ராசி வந்து எங்கேயுமே நெகட்டிவான கிரகத்துடைய தன்மைகளோ பார்வைகளோ எதுவுமே இல்லை. அப்போ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூறு மதிப்பெண் கொடுக்கலாம். நூறு மதிப்பெண் எப்படின்னா முதல்ல வந்து ராசிநாதர் தான் இங்கே வந்து பலம் ஆகணுமே. அடுத்ததான் தசாபதிகள். அதாவது தசாபதிகள் வந்து உங்களுக்கு வந்து இப்போ என்ன தசை நடக்குது, இப்போ வந்து குரு தசை நடக்குதுன்னா உங்களுக்கு யோகம். ஏன்னா குருவுடைய பார்வை குரு மூணாம் இடத்துல வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தை பார்க்குறாரு, அடுத்து லாப வீடை பார்க்குறாரு. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதம் எண்டில் உங்களுக்கு குரு வந்து அடுத்த வீட்டுக்கு போயிடுவார். போயிட்டு இங்கே குரு பார்வை இங்கே விழுமே, இங்கே பன்னெண்டாம் இடத்துக்கு மேலே விழும். குரு வந்து புரட்டாசி மாதம் கடைசி எண்டில் அவர் அந்த வீடு வீடை விட்டே கிளம்புறாரு. அதாவது ஐப்பசி ஒன்றில் ஐப்பசி ஐப்பசி ஒன்றில் குரு வந்து அதிச்சாரமாக இங்கே வந்துடுவார். அதாவது இந்த ஒரு மாதம் தான், இந்த ஒரு மாதம் ஃபுல்லாகவே குரு இங்கே இருப்பார். அடுத்து அதிச்சாரமாக குரு இந்த வீட்டுக்கு வந்துடுவார். ஸோ இந்த வீட்டுக்கு வந்து குரு பன்னெண்டாம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடமும் பலமாகும். இப்போவே உங்களுக்கு எட்டாம் இடம் பலமாகுது. இந்த மாதமே உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி மேலேயும் இந்த குருவுடைய பார்வை விழுது. எட்டாம் வீடு மேலேயும் இந்த குரு பார்வை விழும். எப்படி எட்டாம் இடம்னா இந்த இருபத்தி ஏழு டிகிரி இங்கே வந்து இவர் வந்து ரெண்டு டிகிரியில் தான் இருக்காரு உங்கள் ராசி, ஆனால் இருபத்தி ஏழு டிகிரியில் விழுது குரு பார்வை. அப்போ ஓரளவு குரு பார்வை இந்த செவ்வாய்க்கு கிடைக்கும். செவ்வாயும் கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டே வர்றாரு வைங்களேன். ஸோ இந்த மாதம் ஃபுல்லாகவே குரு பார்வை இங்கே இந்த உங்கள் ராசிநாதர் கொஞ்சமாக கொஞ்சமாக வர வர பவர்ஃபுல்லாக இருக்குது. இங்கே ராசியும் பலம் பலமாக இருக்குது. அப்போ ராசி நாதரும் பலமாக இருக்காங்க. ராசிக்கு அஞ்சு குடியர் ஆறாம் இடத்துல மறைஞ்சாலும் உச்சனுடைய உச்சனுடைய வீட்டில் இருக்கார், உச்சன் கூட இருக்கார். சரிங்களா? ஸோ அது ஒரு வகையில் பவர். ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி ஒன்பதாம் இடத்தை பார்த்து பவர் ஆக்குறாரு. இந்த மாதம் ஃபுல்லாகவே பார்வை உண்டு. சரிங்களா? ஸோ அதனால் அதுவும் நல்லா இருக்குது. அதே நேரத்தில் இந்த ராசிக்கு உங்களுக்கு இந்த குரு பார்வை வந்து உங்கள் ராசிக்கு இப்போ லாப வீட பொழுது லாபத்தில் இருக்கிற ராகு சுபத்துவப்படுத்தி அடுத்து பன்னெண்டாம் இடத்துக்கு சனியை சுபத்துவப்படுத்துறாரு. இப்போ சனியும் பவர் ஆகுறாரு, ராகும் பவர் ஆகுறாரு. ஏன்னா ராகு வந்து உங்களுக்கு இருபத்தி மூணு டிகிரி, சனி வந்து நாலு டிகிரி. இப்போ இவங்க ரெண்டுத்துக்குள்ள இணைவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப பன்னெண்டு டிகிரியில் இருக்குது. சரிங்க, பதினோரு டிகிரியில் இருக்குது. இவங்க ரெண்டு பேருமே பதினோரு டிகிரியில் தான் இருக்காங்க. இந்த பதினோரு டிகிரி நடுவில் இந்த ரா இது குருவுடைய பார்வை விழுது. அப்போ என்னது, சனியும் நல்லா ஆகுறாரு, இது ராகு நல்லா ஆகுறாரு, சனியும் நல்லா ஆகுறாரு. அப்போ இந்த மாதத்துல எல்லா கிரகமும் எல்லா ராசியுமே ஓரளவு நன்மையாக இருக்கும். அப்போது இந்த இந்த செவ்வாயுடைய காரத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லா பவர்ஃபுல்லான அமைப்பில் பார்வை விழுதுனால இந்த ராசி இப்போ இந்த மாதம் ஃபுல்லாகவே நல்லா இருக்குது. ராசிக்கு ரெண்டாம் இடமும் ரெண்டாம் அதிபதியான சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு அஞ்சாம் இடத்துல போய் உட்காராரு. ஸோ ஏழு குடியோர் அஞ்சில் உட்காருது யோகம், ரெண்டு குடியோர் அஞ்சில் உட்காருது யோகம். சரிங்களா? ஸோ அது அது வழியாக பார்த்தாலும் இந்த மேச ராசிக்கு ரொம்ப பலமான அமைப்பில் இருக்குது. அதேமாதிரி ராசிக்கு மூணாம் இடம் பலமாயிடுச்சு. ஏன்னா குரு உட்காந்துருக்காரு, அந்த குரு ஒன்பதாம் இடமும் பலமாயிடுச்சு.
ஸோ இப்படி உங்கள் ராசியை பொறுத்தவரை நல்ல பலமாக இருக்குது. நாலு கூடிய நாலாம் இடத்துல ஆட்சி பலத்தோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. அஞ்சாம் வீட்டு அதிபதி ஆறில் மறைஞ்சாலும் உங்களுக்கு உச்ச நிலையை தான் இருக்கார். சூரியன் மறைந்து யோகம். எதிரி எதிரிகள்லாம் வந்து உங்களுக்கு கண்ட்ரோலில் இருப்பாங்க. சரிங்களா? உங்களை மீறி எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அடுத்து ஏழாம் இடத்துல உங்கள் ராசிநாதர் ஃபுல்லாகவே இருப்பார். இந்த மாதம் ஃபுல்லாகவே இருப்பார். ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்குறது அது ஒரு வகையில் யோகம் தான். சரிங்களா? அடுத்து எட்டாம் இடம் எட்டாம் இடம் இருந்தால் ராசிநாதர் வந்து பவர்ஃபுல்லான அமைப்பில் தான் இங்கே இருக்கார். ஸோ அதனால் அவரும் எங்கேயுமே உங்களுக்கு பாதிப்பு அடையக்கூடிய அமைப்பில் இல்லை. அதனால் அதுவும் ஒரு வகையில் யோகம் தான். ஸோ டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல குரு பார்க்குறாரு. பத்தாம் இடத்துல சனி வக்கரகதியாகி உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் அவரால் உங்களுக்கு கெடு பலன்னு செய்ய முடியாது. சரிங்களா? ஸோ அதனாலேயும் வந்து உங்களுக்கு எந்த வகையிலையும் பாதிப்பு கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லா லாபாதிபதி லாப வீட்டில் இந்த ராகு இருக்கார். லாபாதிபதி சனி தான். ஸோ அதனால் எங்கேயுமே உங்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக பாதிப்பு இல்லை. இப்போ பாதிப்பு யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் சனி தசை போகுதோ அவங்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு. அதுவும் ஆரம்பத்தில் இந்த மாதம் பிறந்து பத்து நாள் வரைக்கும் தான் பாதிப்பு இருக்கும். பத்து நாளைக்கு அப்புறம் பாதிப்புகள் குறைய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? மாதம் பிறந்ததுல வந்து பத்து நாள் வரைக்கும் உங்களுக்கு பாதிப்பு இருக்கும். அது என்ன பாதிப்புனா, யாருக்கெல்லாம் சனி தசை சனி புத்தி சனி அந்தரம், சூரிய தசை சூரிய புத்தி சூரியன் அந்தரம், எல்லா ராசிக்கும் நான் சொல்கிறேன். இது இது பொது பலன். அதாவது சூரியன் சூரியன் தசை சனி தசை. சரிங்களா? இந்த சூரிய தசை சனி தசை யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் கம்பல்சரி பாதிப்பு உண்டுங்க. அது எத்தனை நாள்னா பத்து நாட்கள் பாதிப்பு. அவங்க எந்த ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல. சரிங்களா? அதாவது அந்த பன்னெண்டு ராசிலையுமே இந்த சூரிய தசை சூரியன் அந்தரம், சனி தசை சனி அந்தரம், சனி புத்தி சூரிய புத்தி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் பத்து நாள் வரைக்கும் பாதிப்பு. ஓகேவா? ஸோ இந்த பாதிப்பு கம்பல்சரி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அதை வந்து ஒன்றும் இது பண்ண வேண்டாம். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை. இப்போ சனி தசை நடக்குது, நீங்கள் வந்து லக்கண ரீதியாக வந்து சுக்கிரனுடைய லக்கண அணிகளாக இருந்தீங்கன்னா நீங்கள் சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணலாம். இப்போ சூரிய தசை நடக்குதுன்னா சிவன் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணலாம். சூரிய தசை சூரிய அந்தரம் சூரிய புத்தி. ஸோ இது மூணுக்குமே சனி தசை சனி புத்தி சனி அந்தரம் அவங்க எல்லாமே காவல் தெய்வம். சனிக்கிழமை காவல் தெய்வ வழிபாடு, இல்லைன்னா பெருமாள் வழிபாடு, இந்த ரெண்டு விஷயம் நீங்கள் பண்ணலாம். சூரியன் பொறுத்தவரை சிவன் வழிபாடு, இல்லைன்னா காலபைரவர் வழிபாடு. அவரும் வந்து காலபைரவர் காவல் தெய்வ வழிபாடும் அவருக்கும் செட் ஆகும். ஆனால் இருந்தால் வந்து இவருக்கு தான், அதாவது சிவன் வழிபாடு கொஞ்சம் கூடுதலாக நன்மை செய்யும். சரிங்களா? ஸோ இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம ரிஷப ராசியை பார்த்தலாம். அதாவது இந்த ராசி நூறு பர்சன்டேஜ் நல்லதுங்க, நல்லா இருக்குது. சரிங்களா? ஏன்னா இப்போ தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் போடுறதுக்கு நமக்கு டைம் இல்லாத காரணத்தால நம்ம வந்து எல்லாருமே ஒரே ராசியாக எடுத்துகிட்டு போய் பார்த்துடலாம். அதாவது பன்னெண்டு ராசியுமே இந்த ஒரே ஒரே லைவ்ல நம்ம முடிச்சிடலாம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேறு இதில் எதுவும் நம்ம பாதிப்புகள் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இதில் இப்போதைக்கு வேறு எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பவர்ஃபுல்லான அமைப்பு தான். முதல்ல தேய்பிறை சந்திரன் ஆரம்பித்தாலும் மேச ராசியை பொறுத்தவரை மேசம் மேச ராசியை பொறுத்தவரை எங்கேயுமே பாதிப்புகள் இல்லை. செவ்வாய் ஃபுல்லாகவே எங்கே எந்த ஒரு நெகட்டிவ் கிரகத்துடைய பார்வையோ தன்மையோ எதுவுமே கிடையாது. ஏன்னா சூ சனியுடைய பார்வை போன மாதம் முந்தின மாதம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க இந்த மேச ராசிக்காரங்க. இந்த மாதம் அந்த இதுவும் இல்லை. ஸோ உங்களுக்கு பரிகாரம் பார்த்திங்கன்னா சனி தசை சூரிய தசை போச்சுன்னா பரிகாரம் சூரியனுடைய சிவன் கோயில், சனியுடைய பெருமாள் கோயில். ஸோ இந்த ரெண்டு மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, வேறு எதுவும் ப்ராப்ளமே கிடையாது. முருகர் வழிபாடு ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்க. முருகர் வந்து உங்கள் ராசியை பார்க்குறதுனால உங்களுக்கு கோபங்கள் அதிகமாக வரும், சரிங்களா? ஸோ அது மட்டும்தான். நம்ம ஒவ்வொரு ராசியை தனித்தனியாகவே போட்டுடலாம், பத்து நிமிஷம் பத்து நிமிஷமாகவே போட்டு விட்டுடலாம். ஓகே, அடுத்து வந்து நம்ம ரிஷப ராசி நம்ம போடலாம். இதோட இந்த ராசியை மேச ராசியை நம்ம முடிச்சுக்கலாம். மேச ராசி கொஞ்சம் ஷார்ட்டாக தான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் தெளிவான பதில் தான் சொல்லியிருக்கேன், எதுவும் டவுட்டே வேண்டாம் உங்களுக்கு. ஏன்னா நம்ம வந்து எதையும் வந்து எழுதி வச்சுட்டுலாம் பேசுகிறதுலாம் இல்லை. அந்த டைமில் எந்த எந்த மாதிரியான மனநிலைகள் ஓடுதோ, உங்களுக்கு எந்த மாதிரியான மனநிலைகள் வந்து அதாவது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்குமோ அதை மட்டும் தான் நம்ம சொல்கிறதே. ஸோ அதனால் இந்த முப்பத்தி ஒரு நாளும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்குது. கடந்த மாதம் மாதிரி இந்த மாதம் கிடையாது. கடந்த மாதம் யா யாருக்கெல்லாம் செவ்வாய் தசை, செவ்வாய் புத்தி, செவ்வாய் அந்தரம் போயிட்டு மேசராசியாக இருந்தீங்கன்னா ரொம்ப பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. அதே மாதிரி யாருக்கெல்லாம் வந்து சூரிய தசை, சூரிய புத்தி, சூரிய அந்தரம் போயிருக்கோ மேசராசியாக இருந்து பயங்கரமான கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க, சரிங்களா? ஸோ அதனால் வந்து உங்களுடைய அவங்க நீங்கள் என்ன லக்கணமாக இருந்தாலும் சரி, இது கோச்சாரத்தில் கொஞ்சம் டேமேஜ் ஆகுது, ஆக்கியிருக்கு, சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து நிறைய ஜாதகம் பார்க்கும்போது அதோட தன்மைகள் எல்லாருமே சொல்லும்போது, அதாவது என்னென்னா நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஜாதகம் பார்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ தான் நமக்கு வந்து அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவம் தான் நம்ம அடுத்த கட்டது ம மற்றவங்களுக்கு பலனாக சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் போன மாதம் பார்த்த ஜாதகம் நிறைய ஜாதகம் இந்த சனியாலையும் செவ்வாயாலையும் பெரிய பாதிப்பு, ஏன் நோய் இல்லாதவங்களே நோயாக இருக்க மாதிரியான ஒரு சித்தரிப்பு காட்டியிருக்கு. அதனால் கவலைப்படாதீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நாமளும் முடிஞ்ச வரைக்கும் மாத பலன் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அடுத்து நான் ரிஷபராசிக்கு நம்ம பேசலாம். நன்றி, வணக்கம்.